சேனல்ல பாருங்க லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க இந்த காலத்துல கூட குழந்தையின்மை பிரச்சனை எல்லாம் இருந்திருக்கலாம் ஆனா இப்போ வந்து அது ரொம்பவே அதிகமா இருக்கே சார் எதுனால சார் பெண் ஜாதகத்திலயோ ஆண் ஜாதகத்திலயோ குருங்கிற கிரகம் பக்கரமா இருந்துச்சு அப்படின்னா அவங்களுக்கு குழந்தை பிறப்பு தாமதமா குழந்தை பிறக்கவே இல்ல அப்படிங்கறத விட அடிக்கடி உங்களுக்கு கருக்கலைதல் ஏற்படுறத நம்ம பாக்குறோம் இல்லைங்களா அப்போ ஒரு ஜாதகத்துல இப்போ ஒரு ஆண் ஜாதகத்துல வந்து இந்த ஜாதகருக்கு வந்து குழந்தையின்மை பிரச்சனை வருன்றது எந்த கட்டத்தை பார்த்து சொல்லுவீங்க உயிர் உருவாகும் திறன் சொல்லக்கூடியது சூரியன் டேமேஜ் ஆயிருக்குது அப்படின்னா நம்ம பார்த்தாலே சொல்லிடலாம் குழந்தை பிறப்பு தாமதமாகும் விஸ்கோசிட்டி அந்த அடர்த்திங்கிறது ஒண்ணு மொட்டாலிட்டி நீந்தும் தன்மை இது எல்லாமே வந்து ஏதோ ஒரு விதத்துல அவங்களுக்கு டேமேஜ் ஆயிருக்கும் இப்படி இருக்கும் பொழுது அவங்களுக்கு இருபத்தஞ்சு வயசுலயே ஆண்களுக்கு தொப்பை விழுந்துறத நிறைய பார்க்கும் தொப்பை மட்டுமா சார் அவங்க நிறைய மாத கர்ப்பிணியாவே மாறிடுறாங்க பெண்ண கர்ப்பிணி ஆகிறது வேல இவங்களே கர்ப்பிணி ஆயிடுறாங்க தொப்பவுமே வந்து இங்க ஒரு குழந்தை உற்பத்தி திறனை பாதிக்குதுங்க எஃபிஷியன்ஸா அங்க வேலை செய்ய முடியறதில்ல அதனால இவங்க தொப்பைய வணக்கம் நம்ம கூட மருத்துவ ஜோதிடர் பத்மநாபன் சார் இருக்காரு பொதுவா இன்றைய காலகட்டத்துல பாத்தீங்கன்னாலே குழந்தையின்மை பிரச்சனைகள் வந்து நிறைய பேருக்கு வந்துகிட்டே இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லலாம் அதாவது ஒரு தெருவுக்கு வந்து ஒரு ரெண்டு பர்டிலிட்டி சென்டர் இல்லனாதான் வந்து ஒரு ஆச்சரியமா நிறைய பேர் பாத்துக்கிட்டு இருக்காங்க எதனால இப்ப இருக்கிற பிரச்சனை வந்து இவ்வளவு தூரத்துக்கு வந்து தலை ஓங்கி இருக்கு அப்படின்றத பத்திதான் நீங்க நம்ம விவாதம் பண்ண போறோம் வணக்கம் சார் வணக்கம் சார் பொதுவா இப்ப நான் சொன்ன மாதிரி அந்த காலத்துல கூட குழந்தையின்மை இருந்திருக்கலாம் ஆனா இப்ப வந்து அது ரொம்பவே அதிகமா இருக்கே சார் சார் முதல்ல வந்து ஜாதக நம்ம இருந்துச்சுன்னா ஒருத்தர் பெண் ஜாதகத்துலயோ ஆண் ஜாதகத்துலயோ குருங்கிற கிரகம் பக்ரமா இருந்துச்சு அப்படின்னா அவங்களுக்கு குழந்தை பிறப்பு தாமமா இருக்கு குரு அப்படிங்கிற கிரகம் மெயினா வந்து நம்ம பார்க்க வேண்டியதா இருக்கு எங்கையாவது டேமேஜ் ஆயிருக்கு ராகுக்கு கூட சேர்ந்துருக்கு அப்படின்னாலும் உங்களுக்கு குழந்தை பிறக்கிறது இல்ல பிறக்கவே இல்லை அப்படிங்கிறத விட அடிக்கடி இவங்களுக்கு அந்த கருக்கலைதல் ஏற்படுறத நம்ம பார்க்குறோம் இல்லைங்களா அப்போது ஒரு ஜாதகத்துல குருங்கிற கிரகம் இங்கேயாவது யாருக்காவது ரெண்டு பேரும் ஜாதத்துலேயும் டேமேஜ் ஆகிருக்கு இருந்தாலும் அல்லது சந்திரன் செவ்வாய் சுக்கரன் இந்த மூணு கிரகத்தோட காம்பினேஷன்ல இருந்தாலும் உங்களுக்கு குழந்தை பிறப்பு தொடர்பான விஷயத்துல டிலே ஆகுது இதுதான் கர்ப்பப்பையை குறிக்குங்கிறதுனால கர்ப்பப்பையில ஏதோ ஒரு இரிட்டேட்டிங் இருக்கு அல்லது இரகுலர் பீரியட் இருக்கு பிசி ஒளி நீர்கட்டிகள் இருக்குன்னு சொல்லி சொல்றது எல்லாமே இந்த கிரக காம்பினேஷனால தான் அதனால தான் அவங்களுக்கு குழந்தை பிறப்பு தொடர்பான விஷயங்களில் சிக்கல் வர்றதை மெயினாக பார்க்குறோம் இது நீங்கள் அந்த காலத்திலே பேசுனீங்க இப்போ அந்த காலத்துலேயே இருந்தாங்க ஒன்று ரெண்டு பேர் கம்மியாக இருந்தாங்க இப்போ அதிகமாக வர்றதுக்கான காரணம் என்ன அப்படின்னா ஃபர்ஸ்ட்டு வந்து உளவியல் ரீதியான பிரச்சனைங்க தேவையில்லாத மன அழுத்தம் அவங்களுக்கு ஒரு கமிட்மெண்ட் இருக்குது ஏதோ ஒரு கமிட்மெண்ட் நோக்கி இருக்கிறாங்க அது ஒரு மன அழுத்தம் ரெண்டு பேருக்குமே இருக்குது வேலைக்கு போறவங்களுக்கு இருக்கு வேலைக்கு போகாத வீட்டில் வீட்டுல ஒரு மன அழுத்தம் சூழல் ஒரு காரணம் உணவு பழக்க வழக்கம் அவங்களுடைய வாழ்வியல் முறை இது எல்லாமே தான் ஒரு குழந்த பிறப்பு தடை அல்லது தாமதமாகிறதுக்கு காரணமா இருக்கு ஓகே சார் இப்போ ஒரு ஆண் ஜாதகத்துல வந்து இந்த இன்னார் இந்த ஜாதகருக்கு வந்து குழந்தையின்மை பிரச்சனை வரும்ன்றது எந்த கட்டத்தை பார்த்து சொல்வீங்க உயிர் உயிர் உருவாகும் திறன் சொல்லக்கூடியது சூரியன் ஆண் ஜாதகத்துல ராண் ஜாதகத்துல சூரியன் எங்கேயாவது டேமேஜ் ஆயிருக்குது அப்படின்னா நம்ம பார்த்தாலே சொல்லிடலாம் குழந்தை பிறப்பு தாமதமாகும் பார்த்து கொஞ்சம் கவனமாக இருங்க அல்லது அவங்களுடைய அந்த அணுக்கள் உற்பத்தி ஆகுறதுல வந்து கொஞ்சம் அந்த சொல்கிறாங்களே கவுண்டிங் கம்மியாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க கவுண்டிங் கம்மியாக இருக்குன்னு ஒன்று விஸ்கோசிட்டி அந்த அடர்த்திங்கிறது ஒன்று மொட்டாலிட்டி நீந்தும் தன்மை இது எல்லாமே வந்து ஏதோ ஒரு விதத்தில் அவங்களுக்கு டேமேஜ் ஆகிருக்கும் இப்படி இருக்கும் பொழுது அவங்களுக்கு ஒரு குழந்தை உற்பத்தி ஆக உற்பத்தி டெவலப் பண்ணுற அளவுக்கு இவங்களுக்கு ஸ்ட்ரென்த் இருக்கிறது இல்லை அப்போ சூரியன் யார் ஜாதெலாம் பவராக இருக்கும் அல்லது ரொம்ப டேமேஜா இருக்கும் அவங்களுக்கு இந்த குழந்தை தொடர்பான விஷயத்துல சிக்கல் இருக்குங்க ஒரு ஆணுக்கு வந்து சூரியன் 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 பெண்ணுக்கு சார் பெண்ணுக்குமே வந்து குரு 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 ஓ ரெண்டு வரும் பெண்ணுக்கு அதே மாதிரி தான் வருங்க ஆமா ரெண்டு பேருக்கும் ஒரே மாதிரி தான் என்ன அவங்களுக்கு கர்ப்ப பேய்ங்கிற ஒரு கான்செப்ட் இருக்கிறதுனால நாங்க என்ன பண்ணுவோம் டேரெக்டா சந்திரனையும் சுக்கரனையும் நம்ம எடுத்து வர வேண்டியதா இருக்கு அப்ப ஒருத்தர் ஜாதகத்துல சூரியன் குரு சந்திரன் பெண் ஜாதகத்துல இருந்துட்டாலும் ஆண் ஜாதகத்துல சூரியன் ரொம்ப முக்கியமா பாக்க வேண்டியது இதுதான் இது பார்த்துட்டோம் அப்படின்னா இது அவங்க ஜாதத்துல இதெல்லாம் இருக்கும் கண்டிப்பா யாருக்கெல்லாம் டிலே ஆயிட்டு இருக்கு அல்லது கரு தங்க மாட்டேங்குது ஒரு ரெண்டு நாள் ரெண்டு நாள் பத்து நாள் இருபது நாள்ல களை களைஞ்சிட்டே இருக்கு அப்படின்னாலும் அது கரெக்டாக சில பேர் சொல்றாங்க இல்லையா கரு வந்து கர்ப்பை உட்கார மாட்டேங்குது அந்த டியூப்ல உட்கார்ந்துருக்குன்னு சொல்லுவாங்க அப்போ வளர்ச்சி ஆகாது சரியா வளர்ச்சி ஆகாத சூழ்நிலை இருக்கு இதுக்கு எல்லாமே நான் சொன்ன இந்த காம்பினேஷன் தான் காரணம் தான் ஓகே இப்போ வந்து இதுக்கு எதாவது ஒரு தீர்வுன்னு ஒன்று இருக்கா சார் தீர்வு அப்படின்னா முதல்ல வந்து ஜாதகை நம்ம பார்த்துக்கிறோம் பார்த்துட்டு அவங்களுக்கு தேவையான இப்போ ஆண் ஜாதத்துல நம்ம இந்த சிக்கலை கண்டுபிடிச்சிட்டோம் அப்படின்னா அவங்களுக்கு என்ன சொல்ல வேண்டியது இருக்கு அப்படின்னா அவங்களுடைய இந்த ஆடை முறையில் முதல்ல மாற்ற சொல்லணுங்க அவங்க இறுக்கமான ஆடைகள் அணிகிறத அவங்கள தவிர்க்க சொல்லலாம் அதே மாதிரி ரொம்ப ட்ராவல் பண்ணுறவங்களா இருக்கலாம் அது ஒரே இடத்துல உட்காந்துட்டு இருக்கவங்களாம் இருக்கட்டலாம் எதுவாக இருந்தாலும் அவங்களுடைய கொஞ்சம் சின்ன சின்ன எக்ஸசைஸ் பண்ண சொல்ல வேண்டியதாக இருக்குது உணவு முறைகளை மாற்ற சொல்ல வேண்டியதாக இருக்குது இரவில் அதிக நேரம் கண் விழி இவங்கள இவங்களை தவிர்க்க சொல்லணும் சாப்பாடு விஷயத்தில் எப்போதுமே இவங்க கான்சியஸாக இருக்கணும் அதிகப்படியான காரம் அதிகப்படியான புளிப்பு அதிகப்படியான உப்பை இவங்கள தவிர்க்க சொல்லணும் மெயினாக வந்து கொழுப்பு குறைக்கணுங்க அதே மாதிரி இப்ப ஒரு முப்பது வயசு இருபத்தஞ்சு வயசுலேயே ஆண்களுக்கு தொப்பை விழுந்துறத நம்ம நிறைய பார்க்கணும் தொப்ப மட்டுமா சார் அவங்க நிறைய மாத கர்ப்பிணியாவே மாறிடுறாங்க பெண்ணை கர்ப்பிணி ஆக்கிறது வேலை இவருங்களை அப்ப தொப்பவுமே வந்து இங்க ஒரு குழந்தை உற்பத்தி திறனை பாதிக்குதுங்க அவங்களால எஃபிசியன்ஸா அங்கே வேலை செய்ய முடிகிறது இல்லை அதனால இவங்க தொப்பைய டெவலப் ஆக்காம வச்சுக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது ஓகே சார் இப்போ வந்து நீங்க இந்த ஜாதகம் ரீதியா வந்து இந்த இந்த குறைபாடு இருந்தா இவங்களுக்கு குழந்தை வந்து பிரச்சனை வரும் தாமதமா வரும் அப்படின்னு சொல்லி சொல்றீங்க இதை தாண்டி மருத்துவம் என்ன மாதிரியான உணவு பழக்க முறை எடுத்துக்கிட்டா ஒரு பெண்ணுக்கு வந்து இந்த கர்ப்பப்பை சார்ந்த பிரச்சனைகளே வராம இருக்கலாம் அவங்களை பொறுத்த வரைக்கும் இந்த நிறைய பெண்களுக்கு வந்து ஆண்களை விட நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா எடுத்துக்கிறாங்க அல்லது நேரம் தவறி சாப்பிடுறாங்க எல்லா வேலையும் முடிச்சுட்டு கடைசியா சாப்பிட்டு தூங்குற மாதிரி அவங்க போறாங்க நே அவங்கள்ட்ட டைமிங்கே இல்லை சாப்பாடு ஏன்னா அவங்களுடைய வேலை பளு அது மாதிரி இருக்கு அதே மாதிரி அவங்க இதெல்லாம் அவாய்ட் பண்ண வேண்டிய விஷயங்கள் எடுத்துக்க வேண்டிய விஷயங்கள் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா அவங்களுக்கு அதிகப்படியான தித்தம் அது இருக்கிறதுனாலதான் அவங்களுக்கு குழந்தை தங்காமல் போறதுக்கு காரணம் அப்போ அவங்க என்ன செய்யலாம் அப்படின்னா முதல் ஒரு ஒரு வாரம் மட்டும் கட்டாலைய எடுத்துக்கலாம் ஒரு அஞ்சு நாள் அல்லது ஏழு நாள் மட்டும் சோற்று கற்றாலையை அவங்க சாப்பிடலாம் சோற்று கற்றாலையே முறைப்படி சுத்தம் பண்ணி சாப்பிட்றது நிறைய பேருக்கு தெரியாது அப்படினால நான் என்ன சொல்றேன் நிறைய நாட்டு மருந்து கடைகளில் குமரி லேக்கியம் இருக்கிறாங்க குமரி லேகியம் வந்து அவங்க ரெகுலராக சாப்பிட்டு வர்றது ரொம்ப ரொம்ப நல்லது கர்ப்பப்பை தொடர்பான விஷயங்கள்ல ஏதாவது ஆஹ் சொல்றாங்க நீர்க்கட்டிகள் இருக்கு பிசி கூடிய நீர்க்கட்டி இருக்கு அல்லது சொல்லக்கூடிய சதக்கட்டி இருக்கு வேற எது மாதிரியான ஒரு அழுக்குகள் சேர்ந்துருக்கு அதனால குழந்தை தங்க மாட்டேங்குது அப்படின்னு டாக்டர்கள் சொல்கிறாங்க அப்படின்னா கூட ஃபைப்ராய்டு இந்த மாதிரி ஹார்மோனில் பிரச்சனை எதுவாக இருந்தாலும் சதாவரியிலேயும் அவங்க ரெகுலராக சாப்பிட்டு வர்றது ரொம்ப ரொம்ப நல்லது அதே மாதிரி சில நாப்கின்கள் வந்து சில பெண்களுக்கு சேர்றது இல்லைங்க ஏன்னா ஒரு பொண்ணு பூப்பீரா அப்படின்னா ஆரம்பத்துலேருந்து அவங்க மாசத்துக்கு ஒரு மூணு நாள் நாலு நாள் அந்த நாப்கின் யூஸ் பண்ணிக்கிட்டே இருக்க வேண்டிய சூழல் அதில் இருக்கக்கூடிய கெமிக்கல் வந்து ஒரு சில பெண்களுக்கு ஒத்துக்கிறது இல்லை சென்சிட்டிவான பகுதி அங்கே வைக்கிறதுல சில ஒவ்வாமை எல்லாருமே எல்லாருக்கும் எல்லாமே ஏற்றுக்கணும்னு அவசியம் இல்லை இல்லைங்களா எது நமக்கு ஏற்றுக்கலையோ அதை நம்ம அவாய்ட் பண்ணிக்கிறது பெட்ரு இப்போ அப்படி இந்த வீடியோ பார்க்குறவங்க நிறைய பேருக்கு எங்களுக்கு அப்படி இருக்குது சார் ஒரு மாதிரி அலர்ஜியாக தான் இருக்குது புண்ணாகுது அல்லது ஒரு மாதிரி நமச்சல் ஏற்படுது அப்படின்னு சொன்னால் அவங்க சின்ன அந்த கடையில் விற்கக்கூடிய அந்த அந்த கெமிக்கல் வச்ச அந்த நாப்கின் பயன்படுத்த விட்டுட்டு நிறைய இன்னைக்கு ஹைஜீனிக்கில் பண்றாங்க ஹேண்ட்மேடு நிறைய பேர் பண்ணிட்டு இருக்கிறாங்க அதை மாதிரி வாங்கி பயன்படுத்தலாம் பியூர் காட்டன் இருந்துச்சுன்னா ரொம்ப ரொம்ப நல்லது அவங்க அந்த மெடிக்கல்ல விற்கிறதோ கடையில் விற்கிறதெல்லாம் பாத்தீங்கன்னா அதுவும் காட்டனா தான் இருக்கு ஆனா அவங்க யூஸ் பண்ற அந்த கெமிக்கல் உள்ளுக்குள்ள ஜெல்லி மாதிரி யூஸ் பண்றாங்க இல்லைங்களா அதுதான் நிறைய பேருக்கு சேராம போகுது அதுவும் கூடவே ஏன்னா வரக்கூடிய உதிரைப்போக்க அப்படியே ஒரு மாதிரி ரிப்பீட்டாக திரும்ப உள்ளே அனுப்பக்கூடிய வேலையாகவும் அது செய்யுது போது மறுபடியும் உள்ளே போய் தங்கும் சரியாக வராமல் தங்கி தங்கி வரும் அங்கே எனக்குள்ளே புண்ணாகவோ அலர்ஜி ஆகவோ ஒரு மாதிரி ஒரு லேயர் மாதிரி ஃபார்ம் ஆகிட்டு ரொம்ப ஒரு கெட்டியான சதப்பகுதியாக உள்ளுக்குள்ளே ஃபார்ம் ஆகிறதுக்காக வாய்ப்பாகவும் அது இருக்குது அப்போ எது நமக்கு சேருதா சேரலான்னு பார்த்துக்கிட்டு பயன்படுத்திகிட்டு வந்தாங்க அப்படின்னா அதுவுமே ரொம்ப நல்லாயிருக்கும் வீக்லி ஒன்ஸ் ஆயில் பாத் எடுத்தாங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும் இவங்க எல்லாம் ஓகே ஓகே ஸோ இது வந்து இந்த மாதிரியான விஷயங்கள் சொல்றீங்க இல்லையா இப்ப குமரி லேகியம் வந்து நீங்க கடைகள்ல வாங்கி சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லி சொல்றீங்க நிறைய பேரோட கருத்து என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா வந்து நாட்டு மருந்து கடையில வந்து கலப்படமா இருக்கும் இல்ல சுத்தமா இருக்காது அப்படின்ற மாதிரி ஒரு சின்ன சந்தேகம் இருக்கே சார் அப்படி இருந்துச்சுன்னா அவங்க நம்பவே வேண்டியது இல்லை இவங்களே வந்து சோற்றுக்கற்றாலைய தோல் சீவை தோல் எல்லா பக்கமும் சீவிட்டு உள்ளுக்குள்ளே அந்த சதை போட்டுருக்கீங்களா அதை வந்து ஏழு முறை வாஷ் பண்ண சொல்கிறாங்க ஏழு முறை தண்ணியில் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு வாஷ் பண்ணிவிட்டு பீஸ் பீஸாக கட் பண்ணி அப்படியே சாப்பிட்டுட்டு இந்த வெயில் காலமாக இருக்கனால அரை டம்ளம் மோர் குடிக்கலாம் தப்புல மழை காலமாக இருந்துச்சுன்னா ஒரு அரை டம்ளம் சுடு தண்ணி குடிக்கலாம் இது இது மாதிரி ரெகுலராக செஞ்சுட்டு வந்தாங்க ஃபஸ்ட்டு ஒரு ஏழு நாள் மட்டும் பண்ண போதும் மாசத்தில் அல்லது அஞ்சு நாள் பண்ணனா போதுமானது இது வந்து நம்முடைய சூட்டை அப்படியே டவுன் பண்ணிட்டு கர்வப்பை ஸ்ட்ராங் பண்ணுறதுக்கான வழியை கொடுக்கும் இது பெண்கள் மட்டும் இல்லைங்க ஆண்களும் சாப்பிட்ணும் குமரியை தின்றால் குமரியை விளாடலாம்னு ஒரு பழமொழி சொல்றாங்க மருத்துவமனையில ஆஹ் குமரி அப்படிங்கிறது சுற்றுக்கற்றாலையத்தான் சொல்றாங்க அப்ப இங்கே இந்த குமரி வந்து பெண்ணை சொல்லுது அப்ப நம்மளுடைய ஆன்ம பலத்தை அதாவது ஆண்மை குறைவு கம்மியா இருக்கு அல்லது என்னால் வந்து முறையாக செயல்பட முடியல அப்படின்னு பாக்குறவங்க எல்லாருமே வந்து ஒரு அஞ்சு நாள் ஏழு நாள் வந்து சோத்து கட்டாளைய எடுத்து சாப்பிட்டுட்டாங்க அப்படின்னா அவங்களுக்கு அந்த ஹீட்டு குறஞ்சி நல்ல விதமா டெவலப் ஆயிடுவாங்க டெய்லியுமே வந்து வெறும் வயிற்றுல சோத்து கற்றாலைய முழுங்கிடுறது நல்லதுன்றாங்களே சார் நல்லது அங்க அதாவது காலையில வெறும் வயித்துல சாப்பிடறது ரொம்ப ரொம்ப நல்லது சாப்பிட்டுட்டு ஒரு வெந்நீர் குடிக்கிறது இன்னும் சிறப்பா இருக்குங்க நன்றி சார் வணக்கங்க